பயிற்சி என்னும் பட்டறை. பயிற்சி என்னும் பட்டறைக்குள் உன்னை நீயே செதுக்கு. பயிற்சி பெற்ற பின்னே நின்று பட்டம் விடப் பழகு. பயிற்சியோடு முயற்சி இருந்தால், பயிற்சியோடு முயற்சி இருந்தால் பாயும் புலி பதுங்கும். பசி வந்த குரங்கு கூட, பசி வந்த குரங்கு கூட பல்லை காட்டி இளிக்கும். பூவும் பொட்டும் போட்டு வந்த பொண்ணு கூட ஜெயிக்கும். பூவும் பொட்டும் போட்டு வந்த பொண்ணு கூட ஜெயிக்கும். போட்டி போடும் நிலை வந்தால், போட்டி போடும் நிலை வந்தால் பயிற்சி வந்து நிற்கும். பேறு பெற்ற பிள்ளையாக, பேறு பெற்ற பிள்ளையாக உன்னை மாற்ற முயலும். பெற்ற தாய் பக்கம் வந்து, பெற்ற தாய் பக்கம் வந்து உற்ற துணை புரியும். பயிற்சி என்னும் பட்டறைக்குள், பயிற்சி என்னும் பட்டறைக்குள் உன்னை நீயே செதுக்கு. பயிற்சி பெற்ற பின்னே நின்று பட்டம் விடப் பழகு. குழந்தை கவிஞர் தாமரை முத்து.